அருகம்புல்லின் மகிமை. கௌண்டின்யர் என்னும் மகாமுனிவர் தம் மனைவி ஆசிரியையுடன் இல்லறத்தோடு இணைந்த தூய தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆதி மூலவரான விநாயகர் மேல் அதீத பக்தி மிக்க கௌண்டின்யர் தினமும் அருகம்புல்லால் அவருக்கு அர்ச்சனை செய்து வந்தார். ஒரு நாள் ஆசிரியை தன் கணவர் கௌண்டின்யரிடம் சந்தேகம் ஒன்றை கேட்டாள். சுவாமி, ஆண்டவனுக்கு அர்ச்சிக்க அநேக விதமான மலர்கள் இருக்க சாதாரண அருகம்புல்லினால் அவரை அர்ச்சிக்கிறீர்களே, ஏன் என்று கேட்டாள். அமைதி தவழ ஆசிரியை நோக்கிய கௌண்டின்யர் புன்னகை ஒன்றை புரிந்தார். பிறகு சொல்லத் தொடங்கினார். ஆசிரியையே, நீ உன் அறியாமையால் அருகை சாதாரணமானது என்று சொல்லிவிட்டாய். ஆனால் அது எவ்வளவு உயர்வானது என்பது உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் கேள் என்றார். ஒரு சமயம் தேவலோகத்தில் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை ஆகியோரின் நடனம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அப்போது திலோத்தமையின் அழகில் மயங்கிய மன்ம யமதர்மன் அங்கிருந்து எழுந்து தன் மனைவியை நாடி அந்தப்புறம் நோக்கி சென்றான். யமதர்மன் அப்படி சென்றபோது அவன் உடலில் இருந்து வெளிப்பட்ட காமாக்னி ஒரு அசுரனாக மாறியது. அக்னியை விடவும் அது பயங்கரமான வெப்பம் வெளிப்பட்டது. அந்த அசுரன் உடலில் இருந்து வெளிப்பட அனலாசுரன் என்று அழைக்கப்படலானான். அனலாசுரன் சென்ற இடமெல்லாம் பற்றி எரிந்தது. தந்தையான யமதர்ம யமதர்மனை தவிர தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் என மூவுலகில் உள்ளோரையும் தன் அடாத செயல்களால் வாட்டி வதைத்தான் அனலாசுரன். அக்னி தேவனே கூட அவனை நெருங்க முடியாமல் அஞ்சி ஓடினான். பல காலம் பயந்து திரிந்தவர்கள் பரம்பொருளை துதித்து காப்பாற்ற வேண்டினார்கள். அப்போது ஒரு அந்தணர் வடிவில் அவர்களிடையே தோன்றினார் ஆனைமுகன். அஞ்சை அஞ்ச வேண்டாம் என்று அபயமளித்தார். அதே வடிவோடு அனலாசுரனை தேடி போனவர் அவனை கண்டதும் தன் சுய உருவை எடுத்தார். விநாயகரை எதிர்க்க வந்தான் அனலாசுரன். அவனை துதிக்கையால் தூக்கி தம் வாயில் போட்டு விழுங்கினார் விநாயகர். அழிந்தான் அனலாசுரன் என்று அனைவரும் ஆனந்தித்த வேளையில் ஆபத்து ஒன்று ஆரம்பமானது. பிள்ளையாரின் பேழை வயிற்றுக்குள் அனலாசுரன் சென்ற சில கணங்களில் எங்கும் ஒரு உஷ்ணம் பரவியது. அதை தாங்க முடியாமல் அக்னி தேவனே அலறினான். வெப்பம், சூடு, வெம்மை வினாடிக்கு வினாடி கூடிக்கொண்டே போக தவிக்கத் தொடங்கினார்கள் தேவர்கள். மண்டை பிளந்து துடித்தார்கள் மண்ணுலகத்தினர். பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாம் அப்படியே கருகி விழுந்தன. என்ன காரணம், என்ன காரணம் என்று புரியாமல் எல்லோரும் தவிக்க பிரம்மா சொன்னார், விநாயகரின் வயிற்றுக்குள் அனலாசுரனால் ஏற்படும் வெப்பம் பரவிக்கொண்டிருக்கிறது. அகில உலகமும் அவரது வயிற்றினுள் அடக்கம் என்பதால் அந்த உஷ்ணம் உலகம் மூன்றையும் வாட்டுகிறது. ஆனைமுகனின் மேனி குளிர்ந்ததால் தான் இந்த வெப்பம் நீங்கும்.
நான்முகன் சொன்னதை கேட்டதும் கணபதியின் மேனி உஷ்ணத்தை குறைக்க ஆளாளுக்கு ஒரு வழியை தேடினார்கள். குடம் குடமாக பாலை ஊற்றினார் ஒருவர். அக்னியோ எங்கே கிட்டே போனால் தானே எரிந்து விடுவோமோ என பயந்து பதுங்கி நின்றார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக முயற்சித்தும் அனலாசுரன் ஏற்படுத்திய வெம்மை பிள்ளையாரை விட்டு நீங்கவில்லை. அந்த சமயத்தில் மூவுலகிலும் உள்ள முனிவர்கள் அனைவரும் வந்து நின்றார்கள். விநாயகரை வணங்கிவிட்டு ஒவ்வொருவரும் இருபத்தோரு அருகம்புற்களால் அவரை அர்ச்சித்தார்கள். முதல் அருகு பட்டதுமே குளிரத் தொடங்கிய கணபதியின் உடல் வெப்பம் முனிவர்கள் யாவரும் அர்ச்சித்து முடித்தபோது முழுமையாக அகன்றது. அப்போது கணேசர், உங்கள் அனைவரது உபசாரங்களை விட உயர்வானது அருகம்புல்லால் எனக்கு செய்யும் உபாசனை. எத்தனை பெரிய அளவில் பலவித பலவித பூக்களால் பத்திரங்களால் எனக்கு அர்ச்சனை செய்தாலும் அருகும் வன்னியுமே எனக்கு மிகவும் பிடித்தமானவை என்று சொல்லி மறைந்தார். அப்போது முதல் பிள்ளையார் வழிபாட்டில் அருகுக்கு முக்கிய இடம் வந்தது. அது மட்டுமல்ல, ஒரு சமயம் கௌண்டிய முனிவரின் மனைவியான ஆசிரியை அருகின் பெருமை பற்றி கேட்டபோது விநாயகரை வணங்கிவிட்டு அருகு ஒன்றை தந்தனுப்பினார் முனிவர். அதற்கு ஈடாக செல்வம் பெற்றுத்தர சொன்னார். இந்திரனால் கூட அதற்கு ஈடாக பொன் தர இயலவில்லை. அவனே அந்த முனி பத்னிக்கு அடிமையாக வந்தான். அவ்வளவு உயர்வானது அருகம்புல் என்று சொல்லி முடித்தார் சூதமா முனிவர்.